வாழ்க்கையில நம்ம எதிர்பார்க்காத சில மாற்றங்கள் வரணும்னா எதிர்பார்க்காத சில இடங்களுக்கு வரணும். தாம்பரம் டிபி ஹாஸ்பிட்டல் உள்ள குரத்தியம்மன் அப்படின்னு ஒரு தெய்வம் இருக்கு. இந்த தெய்வம் எப்படியாப்பட்ட நோய்வாய்ப்பட்டு படுத்திருந்தாலும் அவர்களை தட்டி எழுப்புமா. இந்த சூழ்நிலையில வந்து அந்த தெய்வத்தை வணங்கிட்டு போறது அவ்வளோ சிறப்பு. இது பாருங்க, இந்த காடு நல்லா ஃபாரஸ்ட்டு, இந்த ஃபாரஸ்ட் உள்ள இந்த தெய்வம் இருக்கு. நிறைய மக்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. ஆனால் நம்ம வந்து இந்த நிகழ்ச்சி மூலம் தெரியப்படுத்தலாம். குரத்தி அம்மன் இங்கே நோயால் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்க வந்து இங்கே வணங்கிட்டு போனோம்னா நிவர்த்தி ஆகுன்றது ஒரு ஐதீகம். ஆங்கிலேயர் காலத்துலேருந்தே இது வந்து ஃபேமஸான ஒரு கோயில். இந்த தெய்வம் வந்து இன்னைக்கு நம்மளை இன்னைக்கு வர வச்சிருக்கனால அந்த தெய்வத்துக்கு உண்டான சக்தி தான். நம்மளா வர முடியாது. நான் வந்து வேற பிளான் வந்தேன், இங்கே வந்து பார்த்தா அந்த தெய்வம் இன்னைக்கு வர வச்சிருக்கு. அதனால நம்மளையும் மீறி சில அதிசயங்கள் இந்த கோவிலில் நடக்கிறதுக்கு உண்டான சில அறிகுறிகள் தான் இது. இந்த இடம் வந்தாலே நீங்கள் இங்கேருந்து போகணுன்ற அவசியமே கிடையாது. அவ்வளோ மனசும் வராது. அவ்வளோ இயற்கை சூழ்நிலையில அழகா இருக்கக்கூடிய ஒரு தெய்வம். இது பாருங்க, இயற்கையோட இயற்கையா இருக்குது. நிறைய ஜீவராசிகள் உள்ள இருக்கு. நிறைய ஜீவராசிகள் உள்ள படுத்துருக்குது. நம்மளே மறியாம சில அமானுஷ்யங்கள் இருக்குது. அந்த மரத்துக்கு கூட வரலாறுகள் உண்டு. ஏன்னா அந்த மரங்கள்லாம் வந்து சில த்ரில்லிங்கான அனுபவத்தை ஏற்படுத்தும். ஆலமரத்திலேயே வந்து பாருங்க, வித்தியாசமான ஆலமரமா இருக்கு. அந்த ஆலமரத்தை நம்ம பார்த்தாலே ஒரு வியக்கத்தகுந்த சில அற்புதங்கள் அருமைகள் நடந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி மரங்கள்ல வந்து தெய்வங்களும் துருசக்திகளும் இருப்பதற்கு உண்டான சில அறிகுறிகளும் இருக்கும். நிறைய ஜீவராசிகள் வந்து ஆலமரத்தில் தான் இருக்கும். பாழடைஞ்ச மரம் பார்த்தாலே ஒரு த்ரில்லிங்கா இருக்கு பாருங்க. இந்த மரத்துக்குள்ளவும் சில சக்திகள் உண்டு. இந்த வேறு பாருங்க, விழுதுகள், இதுதான் ஆலமரத்தோட விழுதுகள். இதுல சில பேர் ஊஞ்சலே கட்டிட்டு போயிருக்காங்க. ராஜாக்கள் காலத்துல இருக்கிற ஒரு ஆலமரம் மாதிரி இந்த ஆலமரம். இந்த கிளையை பிடிச்சிட்டு தொங்கலாம், அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்து. இங்க சில பேர் ஊஞ்சலே கட்டி வச்சிருக்காங்க. இது பாருங்க ஊஞ்சல். ஆலமரம் வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லானது. இங்க ராஜாக்கள் காலத்துல இருக்கக்கூடிய கதவுகளை பாருங்க. இதுக்குள்ளவும் சில சர்ப்பங்கள் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி புதர்கள்ல தான் வந்து சர்ப்பங்கள் இருக்கும், அமானுஷ்யங்கள் இருக்கும். அது பகல் நேரத்துல வரும்போதே நமக்கு ஒரு பயம் கலந்து இருக்குது. இரவுல வந்தா இன்னும் பயம் அதிகமாகும். அப்படியேப்பட்ட ஒரு அமானுஷ்ய சக்தி. அப்படியே மேல காட்டுப்பா, மேல அப்படியே காட்டிட்டு பாருங்க, பின்னாடியும் மரம், பின்னாடி மலை. நம்மளே அறியாம சில அமானுஷ்ய சக்திகள், அமானுஷ்யமான விஷயங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் என்பது உண்டு. அதனால இது ஆங்கிலேயர் காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு பக்கத்துல இந்த மரம் இருக்கு. இந்த புதர்களே பாருங்க, நிறைய ஜீவராசிகள் இருப்பதற்குண்டான அறிகுறிகள் இருக்குது. காலையில 9 மணி ஆகுது. 9 மணிக்கே பயங்கர த்ரில்லிங்கா இருக்குது. நீங்க நாட்கள் டைம் போக போக பார்த்தீங்கன்னா ஆள் நடமாட்டம் இருக்காது. அமானுஷ்யங்கள் அமைதியா இருக்கிற இடத்துல தான் வந்து தீய சக்தியும் தெய்வ சக்தியும் உலாவதாக நம்பப்படுகிறது. அந்த மரங்கள் இதுக்கு சாட்சி. ஏன்னா சில ஜீவராசிகள் அலறுமா, தெய்வம் வந்தாலும் சரி தீய சக்தி வந்தாலும் சரி. அமானுஷ்யங்கள் நிறைய பேர் வந்து சும்மா இங்க நிற்கிறவங்க கூட தூக்க மாட்டிக்குவானா, அந்த ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டான். அங்க அந்த மரத்துல இருக்கக்கூடிய சில அமானுஷ்ய சக்திகள் கூட அவங்கள டக்குன்னு மாட்டிக்கிற வைக்குமா. பாரு, மரமே பாருங்க, ஒரு த்ரில்லிங்கான ஒரு மரம், பார்க்கறதுக்கே வியக்கத்தகுந்த ஒரு விஷயம். இந்த மாதிரி இயற்கையோடு இருக்கக்கூடிய இறைவனை தரிசனம் பண்ணும்போது நமக்கு எல்லாமே நடக்கும். இப்போதான் நாங்கள் வரும்போது ரொம்ப பாழடைஞ்ச மாதிரி இருந்தது. இப்போதான் ரெனிவேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால அப்படியே கோயிலை ஒரு ரவுண்ட் அடிக்கிறோம், எப்படி இருக்குன்னு பாருங்க. கோயிலுடைய முகப்பு, கோயிலை சுற்றி மரம், இயற்கையான சென்னையில இப்படி ஒரு இடம் இருக்குதா அப்படின்னு ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய சில அமானுஷ்யங்கள் நடந்துகிட்டே இருக்கும். மானு, நிறைய ஜீவராசிகள் வந்து தண்ணி குடிச்சிட்டு தான் போவோம். அது வந்து சில இந்த குரத்தி அம்மன் கோயிலுடைய வரலாறு என்னண்ணா?
குரத்தியம்மன் கோயில் வரலாறு என்னன்னா, இந்த அம்மா வந்து மருத்துவச்சி.
ஆ ஆ ஆ.
அந்த காலத்திலேயே இந்த மலையிலேருந்து இந்த மருத்துவம்லாம் இருக்கும் வந்து மருத்துவம் இல்லாத காலத்துலேருந்து மருத்துவச்சியாக இங்கே மருத்துவம் பார்த்துருக்குறாங்க.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ.
அதாவது சாயங்காலம் 6 மணிக்கு மேலே எங்கள் வீடு தங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, வீடு பொய்தோட வீட்டுக்கு போயிடணும்.
ஆமா ஆமா.
பொய்தோட வீட்டுக்கு போகணும்னா இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, இங்கேயே அப்படியே ஐக்கியமாக்கிட்டாங்க.
அதாவது குரத்தின்றவங்க நரி குறவர் மாதிரி.
நிறைய ஆமாம். இந்த அம்மா இங்கேயே ஜோசியம் பார்த்துக்கின்னு, இந்த குறி சொல்லிக்கின்னு, இந்த மருத்துவம் பார்த்துக்கின்னு, அதனால அவங்க இங்கிருந்து இங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இங்கேயே செட்டில் ஆனதுனால நாங்கள் வந்து ஒரு 6 தலைமுறை நாங்கள் பார்த்துன்னு.
ஆ. இப்ப அந்த அம்மா வந்து இருந்து இறந்தவங்களா?
இருந்தவங்கள உயிரோட இருந்தவங்க, உயிரோட இருந்தவங்க அதான் போயிட்டுக்குள்ளே வீட்டுக்கு போயிடணும்.
ஆ சரி. ஆ ஆ ஆ.
போயிட்டு ஆயிடுச்சு வீட்டுக்கு போகல, அப்படியே இங்கேயே உக்காந்துட்டாங்க. அந்த அம்மா
அவங்க வீட்டுல இருக்கிறவங்க யாரும் தெரியல.
யாரும் வரலைங்க. அப்படியே இங்கேயே ஐக்கியமாயிட்டனால அப்படியே நாங்கள் பூஜை பண்ணிக்கின்னு கொண்டுக்கின்னு இருந்துக்கின்னு அப்படியே எங்கள் தலைமுறை தலைமுறையாக நாங்கள் பார்த்துன்னு.
ஆ. எத்தனை வருஷம் அந்த அம்மா உயிரோடு இருந்தாங்க?
அதான் எனக்கு தெரிஞ்சு எனக்கு வயசு இப்போ 50 ஆகுது. இதுக்கு முன்னாடி எங்கள் முன்னோர்கள் பார்த்துருக்காங்க. எங்கள் தாத்தா, எங்கள் தாத்தாக்கு தாத்தா, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, நான் 6வது ஆள் நாங்கள் பார்க்குற கோயில்.
ஆ ஆ ஆ ஆ.
இந்த அம்மாவுடைய சக்தி என்ன?
நம்ம சக்தின்னா அதாவது குழந்தை இல்லாதவங்க, அது ஃபஸ்ட்டு, கல்யாணம் ஆகாதவங்க, நோய் நொடியில் நோய் இருக்கிறவங்க, இதெல்லாம் இந்த அம்மா வந்து ரொம்ப பெஸ்ட்டு இதுவான அம்மா.
ஆ ஆ ஆ. இப்போ இங்க இந்த கோயிலுக்கு வந்து ஒரு சில மக்களால் தான் வர முடியும், ஒரு சில மக்களால் வர முடியாதுன்றாங்க.
யார் ஒன்றா வரலாம், யார் ஒன்றா உள்ளே வரலாம்.
ஆ. ஏன்னா இப்போ அதுக்கு அந்த அம்மாவுடைய அனுமதி இருக்கணும்ல முதல்ல உள்ள வர.
அது அந்த அம்மா அனுமதி இருக்குன்னா யாரும் நீங்கள் வரணும்னு நினச்சா அது யாரும் வந்துடலாம். இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க வச்சுங்களேன், இன்னைக்கு நீங்கள் போய் ஆகணும்னு நினச்சா கண்டிப்பாக வந்துடுவீங்க.
ஆ. இந்த அம்மா கிட்ட மனதார வேண்டிட்டு போனோமா?
நீங்கள் மனசார வேண்டிங்கன்னு நீங்கள் என்ன கல்யாணம் இல்லையா, அது பாருங்க, கல்யாணம்லாம் இந்த இது பாருங்க, அரச மரம் மரம் இங்கே தாலி கட்டினா போதும், குழந்தை வளர்றவங்க குழந்தை வரும் வந்துடும்.
ம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இதெல்லாம் இந்த அம்மா ரொம்ப பெஸ்ட்டு பெஸ்ட்டு அம்மா.
இப்போ இங்க இது ஒரு காட்டு உள்ள இருக்கிறதுனால என்னென்ன ஜீவராசி இருக்கு நீங்க?
இங்கே மயில் இருக்குது, பறவைகள் இருக்குது, மயில், பச்சைக்கிளி, புறா, இதுமாதிரி ஜீவராசிங்கள்லாம் இருக்குது இங்கே.
ஆ ஆ ஆ ஆ. பாம்பு, சர்ப்பம்.
பாம்பு அதெல்லாம் சர்வசாதாரண கோயிலில் வந்து போகும்.
ஆ ஆ.
அதெல்லாம் சர்வசாதாரண கோயில் உள்ளே பார்க்கலாம்.
நீங்க எப்பாவது அம்மா கிட்ட?
அம்மா மடியிலே இருக்கும், அம்மா மடியிலே உள்ளே இருக்கும்.
ஆ
நம்ம வந்து கை தட்டினா தான் வெளியே போகும்.
ஆ ஆ ஆ.
அம்மா உள்ளே இருக்கும். வந்து
இப்போ கருநாகம் எல்லாமே இருக்குது. ஆ
கருநாகம் கிடையாது, நல்ல பாம்பு, சார பாம்பு இதெல்லாம் இருக்கு.
இருக்கு.
அதெல்லாம் மரம் வாய்ப்பு இல்லை, அதெல்லாம் வாய்ப்பு இல்லை.
மலைப்பாம்பு இருக்க வாய்ப்பு இல்லை. ஆ ஆ ஆ. வெள்ளைக்காரங்க வந்து இந்த கோயிலை கட்டினது அவங்க தானா?
அந்த காலத்து வெள்ளைக்காரன் சித்திரங்க கட்டினது, வெள்ளைக்காரன் ஆச்சு சித்திரங்க கட்டினது.
ஆ ஆ ஆ
சித்திரங்க வந்து எப்படின்னா இங்கே வந்து அவங்க தவம் இருந்து இந்த இங்கே மலையிலேருந்து கல் எடுத்து இங்கேருந்து சிற்பம் செய்து ஊர் ஊருக்கா அனுப்புவாங்களாம். அவங்களுக்கு ஒரு அமைதியான இடம் தேவைன்ட்டு தான் இந்த இடத்துல அவங்க ஒரு கோயில் கட்டிக்கிறாங்க அந்த காலத்துல.
ஆ ஆ
இது வந்து எங்கள் அப்பா சொன்னது.
ஆ ஆ. இப்போ அந்த அம்மாவுக்கு வந்து உருவம் எதில் வச்சிருக்காங்க? கல்லுலையா இல்லை மண்ணுலையா?
அது கல்லுன்னு சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. அது உருவம் வந்து எப்படி சொல்ல முடியும்னா அந்த விக்கிரமே ஒரு வித்தியாசமா இருக்கணும் பார்க்கறதுக்கு.
ஆ ஆ ஆ.
அதாவது எப்படி நவபாசனம் மாதிரி இருக்கும் அந்த விக்கிரம் பார்த்தீங்கன்னா,
அது ஈர்க்கிற சக்தி.
ஈர்க்கிற சக்தி.
ஆ ஆ ஆ ஆ.
நம்ம திருவண்ணாமலை கோயிலுக்கு போனால் எப்படி அனல் அடிக்கும், அந்த எஃபெக்ட் இங்கே இருக்கும்.
ஆமா ஆமா. உள்ள இப்போ மண்ணில் கோபுரம் கட்டுறது ரொம்ப கஷ்டமா?
உள்ள அந்த எஃபெக்ட் அப்படியே இருக்கும். அந்த கோபுரம் பாருங்க, அந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா மண் கோபுரம்.
ஆ ஆ ஆ
அந்த காலத்துல பாருங்க மண்ணு சுண்ணாம்பு அந்த பாருங்க இருக்குல்லே பாருங்க, அந்த காலத்துல கட்டினது.
ஆ. ஆமா ஆமா. ஆ ஆ. இல்லைண்ணா மண்ணு சொன்னாப்புல கட்ட முடியுமான்னு கேட்குறேன்.
அந்த காலத்துல கட்டிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ.
இப்பதான் சிமெண்ட் வந்துருக்குது. அந்த காலத்துல சிமெண்ட்லாம் கிடையாதுல்ல. ஒரு 200 100 300 வருஷம் முன்ன சிமெண்ட்லாம் ஏது உங்களுக்கு.
ஆமா. ஆ ஆ
அந்த காலத்துல வந்து சுண்ணாம்பு, வெல்லம், இந்த கடுக்கா இதுமாரி தான் போட்டு கட்டுறது அவங்க.
ஆ. ம். இப்ப இந்த சிவன்லாம் யாரு கொடுத்தது?
இந்த இல்ல சிவன் அங்க இருந்தாரு, அது அம்பாள் காலில் இருக்கக்கூடாதுன்னு இங்க பிரதிஷ்டை பண்ணி வச்சோம் மருதேஸ்வரர்.
யாராவது வச்சதா இல்ல? ஆ ஆ ஆ. ஐயாவுக்கும் ஒரு பவர் உண்டு.
அத மருத்துவம் கொண்டு கொண்டு மருதேஸ்வரர்
ஆ ஆ ஆ. திருவான்மியூர்ல இருக்கிற மருதீஸ்வரருக்கும் இவருக்கும் சம்பந்தம் இருக்கா இல்ல?
சம்பந்தம் அதேதான். அந்த மருதேஸ்வரர் தான் அவரு.
ஆ
அதாவது இந்த ஆஸ்பத்திரியில் இருந்தா எந்த நோயாளியும் நோய் நொடி இல்லாமல் போகிறது தான் மருத்துவ சொல்றது. மருத்துவ குணம்ன்றது தானே மருத்துவ சொல்றது.
இங்க வந்து மனசார வேண்டிட்டு போனோம்னா நோய் போயிடும், எல்லாருக்கும்.
நோய் போயிடும். ஆமா, இந்த நோய் நொடி இல்லாமல் நல்லா ஆயிடும்.
அமைதியா இருக்கிறதுனால மக்கள் எந்த டைம் வருவாங்கண்ணே?
எப்போ வேணா வருவாங்க, வந்து அவங்க இருப்பாங்க, எப்பயும் போல அமைதியாயிடும். வருவாங்க போயிடுவாங்க, அவ்வளோதான். ஒண்ணுமே எப்பயும் போல இருக்க மாதிரி தான் இருக்கும் கோயில்.
சில குரூப் தப்பு பண்றதுக்கு வரும்போது அதுக்கு உண்டான தண்டனை இருக்குதா?
அது அவங்க அனுபவிப்பாங்க. அது அது விடாது. பயிரை விட மாட்டாங்க யாரையும். பயிரை விட மாட்டாங்க. அண்ணாலாம் பயிரை விட மாட்டாங்க.
ஏன்னா இப்ப தப்போட எண்ணத்தோட வந்தா அது அவங்களுக்கு தெரியும்.
அது பயிரை விட மாட்டாங்க. அதுதான் அவங்க பயிரை இங்கே இருப்பாங்க. அவங்க
எத்தனை பேர் இருக்காங்கண்ணா பைரவர்?
ஒரு 5-6 பேர் இருக்கிறாங்க.
இதுக்கு மேல மரம் இருக்கா இல்ல மலை இருக்கா?
மலை, பச்சை மலை.
அந்த மலைக்கும் அம்மாவுக்கும் தொடர்பு இருக்குது.
அதுதான் பச்சை மலை குரத்தி அம்மன். இந்த மலையில இருக்கிறனால தான் பச்சை மலை குரத்தி அம்மன்.
இன்னைக்கும் அந்த பச்சை மலையில வந்து நிறைய மூலிகை இருக்குதா?
நிறைய நமக்கு தெரியாத மூலிகை நிறைய இருக்கு. எக்க இங்க இந்த கோயில் சுத்தியும் மூலிகை தான் எல்லாமே. நமக்கு தெரியாது மருத்துவம், நமக்கு எல்லாம் மூலிகை தான்.
அதனுடைய மருத்துவ குணம்லாம். ஆனா சித்தர்களுக்கு தான் தெரியும்.
தெரியும், அந்த மூலிகை தான் தெரியும்.
இது வந்து ஹாஸ்பிட்டல் உள்ள இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டலுக்கு இதுக்கு சம்பந்தமா?
இல்லை, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு சொன்னா இது ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் கோயில் அந்த காலத்துல விட்டாங்க. இது ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் அப்படியே அவங்க விட்டாங்க. நாங்கள் பராமரிப்பு நாங்கள் பண்ணிக்கிறோம். தலைமுறை தலைமுறை நாங்கள் பராமரிப்பு பண்ணிக்கிறோம்.
நீங்க திருவிழாலாம் நடத்தலாமா?
அஞ்சா பண்ணலாம். 5 வாரம் கூழ் ஊற்றுவோம், சாப்பாடு போடுவோம், அன்னதானம் பண்ணுவோம், அதெல்லாம் நடக்கும்.
பெரிய பெரிய டாக்டர்ஸ் எல்லாம் வருவாங்களாண்ணா?
எல்லாமே டாக்டர்ஸ் எல்லாம், நர்ஸு டாக்டர்ஸ் எல்லாமே வருவாங்க.
ம் ம்.
எல்லாமே வந்து வேண்டி போவாங்க.
பதவியில இருக்கிறவங்க பதவி இல்லாதவங்க எல்லாம் வேண்டிக்குவாங்க எல்லாம் வந்து.
எல்லாம் அவங்க விருப்பம் தானே அது வேண்டத. இப்போ நான் போஸ்டிங் போனோம், ஏமா மேல் போஸ்டிங் போனோம், அதெல்லாம் வேண்டது வாங்க. எல்லாமே
அம்மா கிட்ட வந்து வேண்டிக்கிட்டாலே நடந்துரும்.
நடந்துடும்.
இப்ப இந்த ரோடு எல்லாம் போடலையாண்ணா இன்னும்?
அது சொல்லிக்கிறாங்க, போட்டு கொடுத்துருங்கிறாங்க.
அப்படியா? ரோடு கொஞ்சம் போட்டா கொஞ்சம் இன்னும் ஈஸியா இருக்கும்ல.
ஆமாம், ஆஸ்பத்திரி ரோடு போடுறப்ப போட்டு தரேங்கிறாங்க.
சூப்பர் சூப்பர். இந்த கோயில்ல வந்து மகத்துவமான ஒரு கோயில். என்ன நோய் இருந்தாலும் அவர்கள் இந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கும் போது இந்த அம்பாள்கிட்ட சரி ஐயா கிட்டும் ரெண்டு பேருமே மருத்துவத்தை சரி செய்யக்கூடியவர்கள். வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் வந்து இங்க ஒரு முறை தரிசனம் பண்ணுங்க.